மறைந்தார் beela venkatesan IAS. கொரோனாவில் சவாலை சமாளித்தவர். சர்ச்சை சங்கடத்துடன் முடிந்த வாழ்க்கை.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடு அரசின் எரிசக்தி துறை முதன்மை செயலாளரான பீலா வெங்கடேசனின் திடீர் மறைவு IAS அதிகாரிகள் மத்தியில் மட்டுமின்றி அரசு வட்டாரங்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. கொரோனா காலத்தில் சிறப்பான முன்னெடுப்புகளால் பல ஆயிரம் உயிரை காத்தவர். எனினும் முன்னாள் கணவர் ராஜேஷ் தாஸால் வாழ்க்கையில் நிம்மதியை தொலைத்த beela venkatesan புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதனுடன் போராடி தனது உயிரை நீத்துள்ளார். beela venkatesan IAS அதிகாரியை தமிழ்நாட்டில் தெரியாதவர்களே இருக்க முடியாது. கோவிட் காலத்தில் சுகாதாரத்துறை செயலாளராக பணியாற்றினார். தினமும் கோவிட் பாதிப்பு நிலவரங்களை வெளியிட்டு வந்ததால் இவரின் முகம் எளிய மக்களுக்கும் நன்கு பரிச்சயமானது. இதன் பிறகு பல்வேறு துறைகளில் பணியாற்றினார். கடைசியாக எரிசக்தி துறை செயலாளராக பணியமர்த்தப்பட்டார். புற்றுநோய் பாதிப்பு இருந்ததால் சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த 2 மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு beela venkatesan காலமானார். அவருக்கு வயது 56. துவக்கத்தில் beela rajesh என பரவலாக அறியப்பட்டு பின்னர் beela venkatesan என தனது பெயரையே மாற்றிக்கொண்ட தமிழகத்தின் மூத்த IAS அதிகாரி உடல் நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. ஒரு பெண் அதிகாரியாக, மருத்துவராக, அரசு துறைகளின் செயலாளராக பல முக்கிய பதவிகளை வகித்து தன் வாழ்நாள் முழுவதும் தமிழக மக்களுக்காக உழைத்த அவரது பயணத்தை திரும்பி பார்ப்போம். முன்னாள் IPS அதிகாரியும் ஓய்வு பெற்ற தமிழக DGPயுமான LN Venkatesan மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராணி வெங்கடேசன் ஆகியோரின் மகளாக 1969ஆம் ஆண்டு பிறந்தவர் beela. Thoothukudi மாவட்டத்தின் வாழையடி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இவரது கல்வி பயணம் அனைத்தும் சென்னையில்தான் தொடங்கியது. சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்து பட்டம் பெற்ற இவர் பின்னர் IAS தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணிக்கு வந்தார். பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் தனது பணியை தொடங்கி பின்னர் தமிழகத்தில் செங்கல்பட்டில் துணை ஆட்சியர், அடுத்து மீன்வளத்துறை இயக்குனர் என பல பொறுப்புகளை வகித்தவர். தமிழகம் மட்டுமல்ல, உலகமே கொரோனா என்ற புதிய நோய் தொற்றுக்கு அஞ்சி நடுங்கிய அந்த நாட்களில் சவால் மிகுந்த தமிழக சுகாதாரத்துறை செயலாளராக பணியாற்றியவர் beela venkatesan. அந்த காலகட்டத்தில் நோய் தொற்று பற்றிய போதிய புரிதல் இல்லாத சூழலில் ஒவ்வொரு நாளும் மாலை செய்தியாளர் சந்திப்பில் நோயின் நிலவரம், தடுப்பு நடவடிக்கைகள், அரசு எடுக்கும் முயற்சிகள் என அனைத்து தகவல்களையும் மக்களிடம் கொண்டு சேர்த்த அவரது பணி அளப்பரியது. beela venkatesan தினமும் அணிந்து வந்த புடவைகள், நம்பிக்கையோடு அவர் பேசிய விதம், பதட்டப்படாமல் தகவல்களை பகிர்ந்து கொண்ட துணிவு என அனைத்தும் மக்களிடையே ஒரு விதமான நம்பிக்கையை விதைத்தது. கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியுடன் போராடி கொண்டிருந்த மக்களுக்கு தினசரி நம்பிக்கையின் முகமாக தோன்றியவர்தான் beela venkatesan. சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்துவது, மருத்துவமனைகளில் படுக்கை வசதிகள், ஆக்சிஜன் வசதி, தடுப்பூசி விநியோகம் என பல்வேறு சவால்களையும் அவர் திறம்பட கையாண்டார். அவரது அயராத உழைப்பும் தெளிவான பேச்சும் கொரோனா காலத்தின் கடினமான நாட்களில் தமிழக மக்களின் அச்சத்தை போக்கியது என்றால் அது மிகையல்ல. பொது வாழ்க்கை ஒருபுறம் இருக்க பீலா வெங்கடேசனின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில முக்கிய நிகழ்வுகள் அவருக்கு சவாலாகவே இருந்தன. 1989 ஒடிசா கேடர் IPS அதிகாரியான ராஜேஷ் தாஸை காதலித்த beela கடந்த 1992 ஆண்டில் அவரை மணந்து கொண்டார். திருமணத்திற்கு பின்பு ராஜேஷ் தாஸ் தமிழகத்திற்கு தன் பணியிடத்தை மாற்றிக்கொண்டார். இவர்களுக்கு 2 மகள்கள். beela 1997 ஆண்டு IAS ஆனார். முதலில் இவருக்கு பீகார் மாநில கேடர் ஒதுக்கப்பட்டது. IPS அதிகாரியான கணவர் தமிழகத்தில் பணிபுரிவதை மேற்கோள் காட்டி 2000 தமிழகத்திற்கு தன் பணியிடத்தை தற்காலிகமாக மாற்றிக்கொண்டார். கடந்த 2003 ஆண்டு பீகாரிலிருந்து பிரிந்து புதிதாக உதயமான ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். பின்பு மத்திய அரசின் பணிக்கு சென்றவர் இந்திய ஹோமியோபதி மருத்துவம், மத்திய ஜவுளித்துறைகளில் பணியாற்றினார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு வழியாக தமிழக கேடர் பீலாவுக்கு கிடைத்தது. ஆனால் பீலாவின் திருமண வாழ்க்கை இறுதி காலத்தில் துயர் மிகுந்ததாக இருந்தது. அவரது கணவரான ஓய்வு பெற்ற சிறப்பு DGP Rajesh Das மீதான பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் குறித்த விவகாரங்கள் அடுத்தடுத்து வெளியாகின. கடந்த 2021 ஆண்டு ஒரு பெண் IPS அதிகாரிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ராஜேஷ் தாஸ் மீது புகார் அளிக்கப்பட்டது. இந்த விவகாரம் தமிழக காவல்துறையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் மேல்முறையீடு செய்திருந்தாலும் நீதிமன்றம் அவரது மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து தண்டனையை உறுதி செய்தது. இந்த விவகாரம் பீலா வெங்கடேசனை மனதளவில் மிகவும் பாதித்தது. இதனால் உளவியல் ரீதியாக பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார். எனினும் தனது அரசு பணியில் கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து தனிப்பட்ட வாழ்க்கையின் சோகங்களுக்கு பரிகாரம் தேடினார். மறுபுறம் beela venkatesan தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கோரி வழக்கு தொடுத்தார். மேலும் தனது பெயரை beela rajesh என்பதை நீக்கிவிட்டு தனது தந்தையின் பெயரான வெங்கடேசனை இணைத்து beela venkatesan என மாற்றிக்கொண்டார். இது அவரது தனிப்பட்ட வாழ்வில் ஏற்பட்ட முக்கிய மாற்றத்தை வெளிப்படுத்தியது. இதனிடையே பீலா வெங்கடேசனுக்கு புற்றுநோய் பாதிப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மரணத்துடன் அவர் போராடி கொண்டிருந்தார். கடந்த 2 மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த போதும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனால் மருத்துவமனையிலிருந்து அவர் வீடு திரும்பினார். உடல் நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இந்த மூத்த IAS அதிகாரி காலமாகியுள்ளார். எரிசக்தி துறை முதன்மை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த அவரது திடீர் மறைவு தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் பேரிழப்பு. முதல்வர் mk stalin மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் பீலா வெங்கடேசனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். மக்களின் நலனுக்காக ஒரு மருத்துவராகவும் ஓர் அதிகாரியாகவும் அவர் ஆற்றிய பணிகள் எப்போதும் தமிழக மக்களால் நினைவு கூறப்படும்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.